நண்டு சூப் இருக்குது, எறா, கடம்பா, மீன் வெரைட்டியில் வந்து ஷீலா, மத்தி, ஐலா, கிழங்கா, வஞ்சரம், ஜிலேபி, கொடுவா. இன்றைக்கி இன்றைக்கி இந்த மெனுவெல்லாம் இருக்குது.
ரேட்லாம் எப்படி மேடம்?
ரேட்டு ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஃபிஃப்டி, ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் அந்த வெயிட்டை பொறுத்து ரேட்டு மாறும்.
சொரா புட்டுலாம் போடுறீங்களா?
சொரா புட்டு போட்டுட்டு தான் இருப்போம்.
நண்டு சூப் எவ்வளோ மேடம்?
நண்டு சூப்பு சாப்பிட நாற்பது, பார்சல் ஐம்பது போட்டுட்ருக்குறோம். ஒரு நண்டோட முழு நண்டு ஒன்று வந்துடும். சூப்பு ஒரு பவுல் அன்லிமிட்டெட் தான் சூப்பெல்லாம்.
மீன்ல ஃப்ரைடு எல்லாம் எவ்வளோ ஸ்டார்டிங்?
மீன் ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஐம்பது ரூபாய்க்கு எத்தனை மீன்?
மத்தி ஐம்பது ரூபா ஸ்டார்ட் பண்ணுறோம். அஞ்சு மீன் இன்றைக்கி வந்து நான் பத்து பீஸ் போட்டுட்ருக்குறேன். ஐம்பது ரூபாய்க்கு பத்து பீஸ் போட்டுட்ருக்கேன்.
ஐம்பது ரூபாய்க்கு பத்து.
நல்லா பெரிய சைஸாக இருந்ததுன்னா அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் போட்டுட்ருப்பேன். அது ஐம்பது ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகும். ஷீலா நூறுலேருந்து இரநூறு வரைக்கும் போய்கிட்டு இருக்கும். வஞ்சரம் போடுறோம். இன்றைக்கி வஞ்சரம் இருக்குது, முந்நூறுரூபா போட்டுட்ருக்கோம். முழு மீனாக தான் போடுவோம்.
கடம்பா
இங்கே கடம்பா நூறுரூபா, எறா நூற்றி இருபது ரூபா.
வேற பாறை மீன்லாம் போடுறீங்களா?
எல்லா வெரைட்டியும் கிடைக்கும் சார். அன்னன்னைக்கு என்னென்ன வருமோ அது எல்லாமே கிடைக்கும்.
நம்ம கடை எக்ஸாக்டாக எங்கே இருக்கு மேடம்?
ஏரிக்கரை ஸ்ட்ரீட்டு, நெசப்பாக்கம், ராமா
கேகே நகர்லேருந்து வரும்போது எப்படி வரணும்?
கேகே நகர்லேருந்து வந்துட்டு ராமாபுரம் போகிற ரோடுன்னு கேட்டேன்னா சொல்லுவாங்க. ஏரிக்கரை ஸ்ட்ரீட்டு. என் பேர் ரேவதி. என் க என்னோடய கடை பேர் வந்து கல்மீன் கடை. இங்கே வந்து சீ ஃபுட் ஐட்டம் மட்டும்தான் நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ
என்னென்னலாம் போடுறீங்க?
நண்டு, மீன், எறா. நெசப்பாக்கம் ஏரியா பேர் நெசப்பாக்கம், ஸ்ட்ரீட்டோட பேர் வந்து ஏரிக்கரை ஸ்ட்ரீட்.
ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் வந்து சாப்பிட்றேன். அந்த சாப் எறா எறா வறுவல்
என்ன ஆர்டர் பண்ணீங்க? எப்படி இருக்கு
நல்லா இருக்குது உண்மையிலே.
ரேட்லாம்? எப்படி இருக்கு?
ரேட்டு லோ பட்ஜெட், ஆனால் மனசாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
எங்கேருந்து வரீங்க?
நான் சொந்த ஊர் வந்து மதுரை. நான் இங்கே வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி தான் கடையை பார்த்தேன். உள்ளே வந்தோடனே நீ ரெகுலராக இங்கே வரணும் போல் தோணுது.
எத்- எத்தனை பேரோட உழைப்பு மேடம்
நான் ஒரு ஆள் தான் வேலை பார்த்துட்ருக்குறேன்.
இதை? இப்போ ரெடி பண்ணோம்னா இப்போ எவ்வளோ நேரம்?
நான் மார்னிங்லேருந்து ரெடி பண்ணிகிட்டே தான் இருப்பேன். மார்னிங்லேருந்து க்ளீனிங்.
ஃபுல் டைம் பிஸ்னஸே தானே?
ஆமாம், நான் நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தேன் இத்தனை வருஷமாக. இப்போது ஒரு ஒன் இயராக வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
ஃபிஷ்லாம் அன்னன்னைக்கு ஃபிஷ் தானே?
டெய்லி ஃபிஷ்ஷு, டெய்லி மெனுவும் மாறிட்டே இருக்கும். இப்போ தான் கொஞ்ச நாள், இப்போ ஒரு ஒன் வீக்காக தான் நான் டிஃபன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என் பேர் ரேவதி. வாங்க எல்லோரும் எங்கள் கடைக்கு. எங்கள் கடை பேர் கல்மீன் கடை. இங்கே எல்லாமே சீ ஃபுட் ஐட்டம் மட்டும்தான் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். என்னோடய ஹோம்மேட் மசாலா மட்டும்தான் எல்லாமே. என்னோடய ஓன் ப்ரிப்ரேஷன் எல்லாமே பட்ஜெட்லேயே இருக்கும். வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு வந்து ரேவதி. என்னோடய காண்டாக்ட் நம்பர் வந்து seven eight four double five seven zero five zero eight.
Food delivery டெலிவரி கொடுக்குறீங்களா பையன்?
ஸ்விக்கி சொமேட்டோவில் அவைலபிளாக இருக்குது. டெலி கல்மீன் கடைன்னு போட்டாலே வந்துடும்.
என்ன போட்டால் வரும் மேடம்?
ஸ்விக்கி சொமேட்டோ சும் சொமேட்டோ ஸ்விக்கி ரெண்டுலேயுமே கல்மீன் கடைன்ற பேர்லேயே தான் இருக்குது.
டொமேட்டோல?